தேசியத்தில் வந்து வீடு இல்லைன்னு முடிய நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன் அவருடைய வீடு அல்ல அது அவருடைய தந்தையார் கட்டின வீடு அப்படியே அவருடைய மகளுக்கு சீதனமாக கொடுக்கப்பட்ட வீடு அது சின்ன வீடு கடந்த வருடம் நான் லண்டனில் நின்ற பொழுது என்னோட தொடர்படுத்தவர் அதாவது சுவிசில் உள்ள என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் ഒരേ നാളിലും ഒരേ ലെവലോണി തത്വം தத்துவம் தத்துவண்டு முழு உரிமையும் எனக்கு தந்திருக்கேன் அல்லது கட்டப்போகிறமன்ற உடனே இங்கே உள்ள ஒரு சிலர் எனக்கு தெரியாது தெரியும் அதனால் சொல்ல இயலாது போய் புலனாய்வுத் துறை குறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம் எங்களும் பிரபாகண்டை நிர்ணய வச்சுக்கிட்டு தான் கட்டப்போகிறேன்

இல்ல இப்ப தகவல் சட்டத்துல இதுல என்னன்னு சொன்னா இந்த விடயம் சம்பந்தமா சபையில நடக்கட்ட கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு இருபத்தஞ்சு நாளைக்கு பிறகுதான் சில அமர சீனாபதி வசீகரன் சபையில வந்து இந்த சம்பந்தமா செயலாளர்கிட்ட பேசுறாங்க இப்படி ஒரு விடயம் கேள்விப்படுத்தினாங்க உண்மையுடன் அதுக்கு பிறகுதான் நாங்க அந்த பயணம் நாங்க என்ன பார்த்த அடிப்படையில அந்த சட்டத்தில ஆனா தனிப்பட்ட அவருடைய உடைய சொல்லி தரமான சொல்லி போட்டு ஆனா அந்த நான் பேசுவிச்சு ஏற்கனவே அமியில பேசுவிச்சது போடுறோம் மூணு கோடிக்கு ரெண்டு கோடி நான் கதைச்சியோ அது வந்து வாக்குவாதமா வெளிநாடு தன்னுல ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முதலே கதைக்கப்பட்டு ஒரு திட்டம் திட்டம் செய்து அதை தமக்களுடைய தமக்கையோட கதை திட்டத்தை வைக்கிட்டோம்

അത് രാ അത് തലവെട്ടാ നൂലത്തെയോട്ട് എന്ത പ്രശന കുരു എടുക്ക

அவருடைய பேரிலேயே காலத்துக்கும் இருக்கும் அது வருதாக இருந்தா கூட பரவாயில்லை ஆனா நீங்க அதுக்கு வீடு கட்ட போறீங்கன்றது சட்ட ரீதியா அதா உரிமை இருக்கு அந்த காலிக்குள்ள இந்த கட்டுரை கட்டுறதுக்கு தலைவருடைய தரப்பனை தரப்பி சீதர் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம் ஆனா சட்டப்படி அவையதான் இந்த விஷயத்தை விளங்கும் அவருடைய அடையாளத்தை நாங்க சிதைக்க கூடாது சொல்லி சொல்லி தமிழ்தான் தெரியும் இங்க இருக்கிறாங்க அந்த பொறுப்பை குடுத்து அதுக்கு லைப்ரரி கட்டுறதால

எந்த நிலைப்பாடு அதாவது தமிழரசு கட்சியினுடைய அஞ்சு உறுப்பினர்களுடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னா தயவு செய்து குறித்த அந்த நபர்களிடம் இந்த படி படிவத்தை ஒரு திட்டமிடல்காக சமர்ப்பிச்ச அந்த நபர்களிடம் ஒரு விடியத்தை தெளிவுபடுத்துவோம் இது வந்து தலைவருடைய அடையாளமாக இருக்கிற இந்த விருட தயவு செய்து வேறொரு தேவைக்காக பயன்படுத்தி இதை நான் நீங்க அந்த பேரை தற்கா சொல்லுவோம் அப்படி இல்லை நாங்க அது சம்பந்தமா அதுக்குள்ள தட்டணம் கட்ட போறீங்கன்னு சொன்னா ஒரு தாழ்மையான வேண்டுகோள் நகரசபையான பழைய வீடு இருந்தது தலைவருடைய வீடு இருந்தது அது இடிக்கப்பட்டாங்க அதே மாதிரியான மாதிரியான ஒரு வீடு அவையில கருவில அனுமதிக்கிறது சம்பந்தமா நாங்கள் வந்து அவையுக்கு முன்மொழி கொண்ட சபையாக தெரிவிக்கிறோம் வரவே சொன்னா கடைசி தலைவருடைய வீடு எப்படி இருந்ததும் அதே மாதிரியே அந்த வீட புதுசாக

కలిసినాకలు ఎవరో బిందిస్తారు ఓరియో ఫ్రాంచ్ తరబేసి నడిచారు ఎంత విచిత్రే పబ్లిక్ పెట్టారు ఏదో ఒక రూపంలో కొత్త పిల్లలా నడిచింది ఇది బయోలజీ ఓరియో ఏదో అది నిలిచిన ఆన సత్తాముతో బాహ ఎంగరక ఆదియాలను పట్టుపడతపడి ఆరంగ ఆసలుగా ఉంటా మొదటి ఆదియాలు ఇండికి ఆంద ఆదియాలు ఉండే ఒకరే గాడి విస్తంట

தலைவருக்கு உலகத்தில் எந்த ஒரு மூலையிலும் ஒரு வீடு இல்லை அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்னா தலைவர்கிட்ட வீடுன்னு சொல்லி சொல்லியே அங்கே போய் கேக் பட்டுறது விலக கொளுத்துறது சொல்லி சொல்லியே இராணுவம் தள்ளினது உடைச்சி உடைச்சுட்டி தரமுட்டமாகி போட்டு இருக்கிறார்கள் இப்போ இந்த பிரச்சனைக்குரிய வீடு வந்து இப்போ கற்போதுள்ள வெறும் காணி வந்து அவருடைய மூத்த அக்கா அதாவது அக்கா ஜெகதீஸ்வரி மதியாபரணம் என்பவருடைய வீடு அதுதான் என்னுடைய தலைவற்ற வீடு ரெண்டாயில்லை அப்போ அவர்கள் ஒரு கவலை நடை நாங்கள் இந்த வீட்டில் வந்து இருக்க முடியல ஆனால் இருக்கிறதுக்கான ஆயத்தங்களை செய்யணும் அங்கேருந்து எக்ஸிட் பம்ப எடுத்துக்கொண்டு இங்கே வந்து இருக்கிறதுக்கு ஆயத்தம் செய்யணும் அப்போ இந்த இது நான் கடந்த வருடம் நான் லண்டனில் நின்ற பொழுது என்னோட தொடர்படுத்தவ அதாவது சூஸில் உள்ள என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இதை பற்றி கதை கேட்க தன் வீடு ஒரே குப்பைகூலங்கள் காணி உடைச்சும் போட்டாங்க இப்போதான் பொலித்தீன் குப்பையெல்லாம் போடுறாங்க ஒரே குப்பை குளங்களாக கிடக்க ஒரு கவனிக்கில் காலப்போக்கில் இதெல்லாம் கையை விட்டனுண்டா தரிசில் உள்ள அரசாங்கம் சுவீகரித்து உடமையாக்கி போடும் அதுதான் இப்போ நடந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லி அத்தானும் அவவும் என்னோட கதிச்ச பொழுது நல்ல ஒரு ஆள் பொறுப்பாக செய்விடமுண்டால் நாங்கள் ஒரு மண்டபத்தை கட்டலாம் உண்டு அப்போ சொன்னால் உங்களைத்தான் எல்லோரும் சொல்லிடணும் ஊர்லேயும் கொஞ்சம் பேரோட காட்சி தான் நந்தராஜா மாசரை தான் நம்பிக்கையாக செய்வார் நான் எல்லாம் செய்து கொண்டு இருப்பார் அதே போல் சூசில உள்ளவர்களும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களும் இதை சொல்லிச்சோம் அதுக்கப்புறம் தான் உங்களோட காட்சி சொல்லி என்னோட காட்சியாக செய்வியல் உண்டு கேட்டார் வேணா அங்கே எனக்கு ஒரு வரலாற்று கடமை இருக்கேன்னுடா வேலை பிள்ளை அண்ணா வந்து நீண்ட காலமே என்னோட மிக நெருங்கி பழகினவர் ஒரு கண்ணியமான ஒரு அரசு அதிகாரி அவரை பற்றி தெரியும் ஊருக்குள்ளே அவர் சிவகோவில் தர்மகத்தாவிலேயே சபையிலேயே இருந்தவர் பிறகு ஆக்களோட நல்ல பண்பாக பழகிற ஒரு மனிதன் என்னோட பழகினதில் அப்போ அவருக்கு ஒரு மணிமண்டபம் அல்ல அவருடைய நினைவு மண்டபம் கட்டோணும் பண்ணதில் எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது இதில் பிரபாகரன் பார்வதி அம்மா வேலை பிள்ளை பார்வதி அம்மாள் மணிமண்டபம் உண்டு கட்டோணு பண்ணுறது அப்போ அவருக்கும் அது விருப்பம் இல்லை தன் தாய் தவப்பன் தாய் தவப்பன் அவருக்கு சீதளமாக கொடுத்த காணி நான் ரெண்டேக்காக பராமரிப்பு இல்லாமல் அதாவது நீங்கள் போய் பார்த்தா தெரியும் எப்படி குப்பை குளங்கள்லான்னு ஆக மே நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவருடைய பர்த்டேக்கு வரையக்கூட ரெண்டு நாள் முன்னுக்கும் ஒரு சில அரசியல்வாதிகள் எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணி போட்டு அதில் வச்சு கேக் பண்ணி போட்டு மீடியாக்காரரை கூப்பிட்டு பிரச்சாரம் செய்வேன் இது ஒரு அரசியல் பிரச்சாரமாக உள்ளே மட்டும்படி அதை தூய்மைப்படுத்தல அவருக்கு மதி மதிப்பு கொடுக்குறதல்ல பிரச்சாரம் செய்து அது பெருசுபடுத்தி மீடியாக்காரும் அது யோசிக்கிறதில் தானே இவருக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் உண்டு இன்னும் சம்பந்தம் இல்லாத ஒருவர் கேட்கப்பட்டி அதால் தான் இந்த வீடு உடைக்கப்பட்டது இவர் இப்படி இந்த கடந்த கா காலங்களில் எப்படி வாருந்த சொல்லி சொல்லிச்சொல்லி அது ஒரு ஸ்தலம் உண்டு சொல்லி சொல்லி கொண்டு மாற்றி கொண்டு வந்ததால் அந்த வீடு உடைக்கப்பட்டது இல்லாட்டி அது வீடு வீடாக இருந்திருக்கும் நல்ல பலமான வீடு அப்போ இந்த இதில் எனக்கு ப இங்கே நான் லண்டன்லேருந்து இங்கே வந்த பொழுது என்னை திரும்ப தொடர்படுத்து வீரையும் ஒரு ஆள் தொடர்படுத்து அட்டோனி தத்துவம் தந்து அதாவது அட்டோனி தத்துவம் முழு உரிமையும் என்ன தந்திருக்கேன் அதாவது நான் காணியை விற்க முடியாது ஒழிய மற்ற பராமரிக்கிறது அது இப்படிற பிரச்சனைகளுக்கு நீதிமன்றம் போடுறது இப்படியான எல்லா வகையில் அண்ணன்மையும் தந்ததால் நாங்கள் இதை செய்ய துவங்கினாங்க அப்போ இதில் எங்களுக்கு பின்னால் நிறைய பேர் இருக்கணும் நான் இதில் பேரை சொல்ல எல்லாம் கல்வியாளர்கள் சமூக சேவையாளர் ஆன்மீக தலைவர்கள் சட்டத்தரணிகள் பல்கலைக்கழக பிரிவுரிவாளர்கள் இந்த இதில் இருக்கிறோம் இது வெளிநாட்டுத்துறை ஆகலுக்கு மட்டும் சொந்தமானதுண்ட இல்லை இது ஒரு தேசிய சொத்து அபில இந்த ஆலோசனையில் தான் நாங்கள் இதை ஒரு கட்டிடம் கட்டண்டு வெளிக்கட்டினாங்கள் அப்போ இதில் வந்து எங்களுக்கு பிரச்சினைக்குண்ட புலனாய்வுத்துறை துறையால் பிரச்சனை இருக்குது இப்போவும் கூட நாங்கள் இதை கட்டப்போகிறோம் என்ற உடனே இங்கே உள்ள ஒரு சிலர் எனக்கு தெரியாது ஆனால் நான் சொல்லுது போய் புலனாய்வுத்துறை துறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம் இதுக்குள்ளே பிரபாக இருந்தது நினை வச்சுக்கிட்டு கட்ட போகணும் அப்போ சிஏடி என்னிட்ட போய்ட்ட வந்து கேட்டாங்க அவங்க ஓரளவுக்கு நீங்கள் நாங்கள் நான் கல்வி கல்வி பணிப்பாளராக இருந்தேன் சிறு பிரஜைகள் குழந்தை தலைவராக செயலாளராக இருந்தான் நாங்கள் ஒரு நாள் சட்டத்துக்கு முரணான சட்டத்தை மீறி ஒரு நாளும் பெய்ய போகிறதில்லை பிரபாகன் விடுதலை இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கையேக்குள்ளே நாங்கள் ஒரு நாளும் பிரபாகரனுக்கு சிலை வைக்கிறதுக்கோ அல்லது அவருக்கான நினைவு மண்டலம் கட்டுறதுக்கோ நாங்கள் இதுவும் செய்ய மாட்டோம் கீழே ஒரு நாங்கள் ஒரு ஸ்டடி ஹால் செய்கிறோம் ஒரு ஹோல் உண்டு அதில் திருவிழல்லாம் கலர் நிகழ்ச்சிகள் வைக்கலாம் மற்ற இடைக்கடை வந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு கருத்தரங்கு நாங்கள் யூனிவர்சிட்டி ஆகலை கூப்பிட்டு ஏயில் எடுக்கிற பிள்ளைகளுக்கு கருத்தரங்கு வைக்கிறது மற்றது முடிக்கோ கொஞ்சம் பேரை கூப்பிட்டு இந்த ஏரியாவில் உள்ள முதியோரைய பேரும் வந்து ஒரு நாள் வேறு ஒரு நாள் புதன்கிழமை இல்லை உண்டாக கூடி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போக நாங்கள் சாப்பாடை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி ஒழுங்கை செய்து அந்த மண்டபம் வந்து ஒரு வினைத்திறன் உள்ளதாக ஒரு வயிற்றாக ஒரு வீட்டு துடிப்புள்ள மண்டபமாக இருக்கும் நாங்கள் மேலே ஸ்டடி ஹால் வைக்கிறோம் இந்த பிள்ளை அங்கே வசதி இல்லாத பிள்ளைகள் எவ்வளோ இருக்குது அதாவது வடக்கில் உள்ள எந்த பிள்ளையும் வரலாம் வசதியாக இங்கே வரவன்னு முன்னால் வரலாம் அவங்கள் வந்திருந்தோண்டு மேலே வந்து ஸ்டடி ஹால் மாதிரி நாங்கள் செய்கிறோம் வந்து பின்னேரங்களில் பாடசாலை புற இடங்களில் வந்து தாங்கள் இப்போ செல்ஃப் ஸ்டடி போடுறது நாங்கள் சில டீச்சர்ஸை அரேஞ்ச் பண்ணி இருக்கிறோம் வந்து இருந்து அந்த பிள்ளைகள் போகும் வரைக்கும் അതിൻ്റെ പുള്ളികൾക്ക് തവയാണ് ആലോചനകളെ കൊടുക്കുക അൽവിത്തരം ശരിയാ കീഴേ പോയിരുക്ക് അത് കൽവിത്തരത്തെ ഉയർത്ത പൊറപ്പുണ്ട് എങ്ങനെയൊക്കെ അപ്പോൾ അന്ന ഇതിൽ നമ്മൾ ചെയ്യേക്കുള്ള ഇവർ ലൈബ്രറീൻ്റെ ഒരു പേരുണ്ട് നാളെ പോടോം ഇവർ ലൈബ്രറി അല്ല നൂലകം അല്ല നൂലകം ഒരു പകുതിയായിരിക്കും പുള്ളികൾ റിഫർ പണത് നല്ല തരമായ പുസ്തകങ്ങളെ യൂണിവേഴ്സിറ്റി ആകെ പ്രൊജെക്ട് ഡെസ്ടേസൻ ചെയ്യുന്നത്ക്കാ അലിത്ര രീതികൾ என்னட்டே வந்து நிலைய பேருங்கள் பிள்ளைகள் ஒரு சுற்றி சொல்லி அப்போ என்னட்ட உள்ள புத்தகங்களை கொடுப்பேன் நான் அப்போ அந்த பிள்ளைகள் சொல்லியிருக்கோம் சார் நாங்கள் எங்கட பொது நூலகங்கள் இல்லாத புக்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட வச்சுருக்கிறீர்கள் கல்வி சம்பந்தமான இல்லை ஆய்வு சம்பந்தமான புத்தகங்கள் அப்போ நான் அங்கே அப்படி ஒன்று வச்சு அந்த பிள்ளைகளை நாங்கள் எங்களை ஆய்வு செய்கிறதுக்கு கூப்பிட்டு செய்யலாம் அப்போ இது இந்த நோக்கத்தில் நாங்கள் செய்கிறோம் மற்றது எங்களோட உள்ளூர் பழைய பாரம்பரியமான பொருட்களை காட்சிப்படுத்துகிறது அதான் நாங்கள் வரலாற்று மைய மண்டு போடுறோம் அதுக்கடை ஊரில் இத்தனையோ பொருட்கள் இன்றைக்கி மறைஞ்சி கொண்டு போதும் வேற என்னமோ அம்மி எடுத்துக்கொண்டு அம்மி ஆட்டுக்கள் இல்லை இன்றைக்கு தெரியாத பிள்ளைகளுக்கு அப்படியான பொருட்களை நாங்கள் ரெண்டாவது மாடியில் வைக்க இருக்கிறோம் இதுதான் நாங்கள் செய்யறதுக்கு ஆயத்தப்படத்தினதை ஒழிய வேறு எந்த விதமான சிஏ கம்ப்ளைண்ட் பண்ணது மாதிரி பிரபா நினைவு மண்டம் கட்டுறதுக்கு நாங்கள் எல்லாம் ஞாசிக்கலை ஒரு காலம் நாங்கள் செய்ய மாட்டோம் இது நாங்கள் சட்டத்தின் படியாக நாங்கள் நடக்க இருக்கிறோம் சிலவுலையில் புதிய அரசாங்கம் அனுரா அவர்களுடைய அரசாங்கம் விடுதலை தடைகள் நீக்கப்பட்டால் சில நாங்களே நாங்கள் அதை அவியல் அனுமதியோடு நாங்கள் செய்வோம் அது வரைக்கும் நாங்கள் ஒரு வாரம் செய்ய மாட்டோம் இந்த கட்டிடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாற்றின் நினைவாக இந்த விளையாட்டுத்துறைக்கு மட்டுமில்லை கிழக்கு முழுக்க பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒரு முக்கியத்துவமான ஒரு அழகு நிறைந்த ஒரு மண்டபமாக கட்டப்படும் அந்த இதில் தான் நாங்கள் இப்போ அனுமதிக்காக நகரசபையை கொடுத்துனாங்கள் அது நல்ல படகம் போட்டு அதனுடைய எங்கள்ட பவரை உறுதி உறுதிக்கோப்பி நகரசபை கட்டப்பட்ட இந்த சோழ கட்டணம் இதை கட்டும் பொழுது பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா கட்டணமும் கேட்டு நான் அதே நாங்கள் கட்டினாங்க அப்போ நக நான் நகரசபையில் தலைவராக நான் ஒரு கண்ணியமான தலைவராக இருந்தான் எந்த மோசடியும் செய்யலை மோசடி செய்ததாக முன்னிட இப்போ உள்ள சில அரசியல்வாதிகள் இப்படி சொன்னாலும் கூட எல்லா பக்கத்தாலையும் இந்த அடியாண்டு அடித்து இப்போ நாங்கள் நிமிந்து நிற்கிறோம் அந்த வகையில் அந்த கட்டிடத்தையும் கட்டி போட்டு நான் இருந்த காலத்தில் பதினைஞ்சு நாட்களுக்குள்ளே நாங்கள் இந்த அனுமதியை கொடுக்குறோம் நாங்கள் ஒரு தனிநபர் தன்னுடைய காணிக்குள்ளே ஒரு கட்டிடம் கட்ட கட்டப்போறணும்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரீட்டில் என்ன பார்ப்பிடம் இந்த ரோட் இதில் எவ்வளோ தூரத்தில் இருக்கணும் இந்த டொய்லெட்ஸ் இருக்குதா இரண்டு எல்லாம் பார்த்து போடும் இந்த கட்டிடம் சரியான முறையில் இருந்திருந்தால் இதேவியல் யூடியேக்கு அனுப்பணும் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஏழு நாட்களுக்குள்ளே அனுப்பி இருக்கணும் அவியல் வந்து இதை பார்த்து போட்டு சில உள்ள வந்து நேராக பார்த்து போட்டு அப்ரூவ் பண்ணிக்கணும் அவ முன்னுக்கு மெண்டேட் போட்டுக்கணும் இருபத்தொரு நாட்களுக்குள்ளே நாங்கள் கட்டிட அனுமதியை கொடுப்போம் ஆச்சரியமாக இருக்குது இப்போ அறுபது நாட்கள் முடிஞ்சது இந்த கட்டிடத்துக்கு அனுமதி வழங்கப்படையில் கல்வர்த்துறையில் இடமே கம்மாத அமர்வுடன் கொடுத்த விவகாரம் வந்து பேசப்பட்டது இதன்போது இந்த திட்டத்தை விண்ணப்பம் செய்தால்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை முன்ன சொல்லியும் அதாவது வந்து அங்கே அது தேசிய தலைவரோட வீடு என்ற அடிப்படையில் அது இந்த இதுக்கு பாதிப்பில்லாத இல்லாத வகையில் பழைய மாதிரி தேசிய தலைவர்கிட்ட வீடு மாதிரியும் ஒரு கட்டுமானத்தை அமைச்சர் செய்யவும் என்ற மாதிரியும் ஒரு இல்லை என்ன தேசியத்தில் வந்து வீடு இல்லைன்னு முதலே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன் அவருடைய வீடு அல்ல அது அவருடைய தந்தையார் கட்டின வீடு அப்படியே அவருடைய மகளுக்கு சீதனமாக கொடுக்கப்பட்ட வீடு அது சின்ன வீடு எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு சதுர அடி உள்ள வீடு அதுக்குள்ளே ஒன்றும் செய்யலாது லைப்ரரியும் பைக்கில்லாது நாங்கள் என்ன ஸ்டடி ஹாலும் பை க பேரண்ட்ஸை கூப்பிட்டு கதைக்க இல்லாது கூட கதைக்க இல்லாது அப்படி செய்ய வேண்டிய தேவையில்லை அதை தீர்மானிக்கிறது அந்த வீட்டு சொந்தக்காரர் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ஆதரவு உரிமையாளர் திருமதி ஜெகதீஸ்வரி அவர்கள்லாம் தீர்மானிக்கணும் என்ன என்றது இவைக்கெந்த உரிமையும் இதைப்படி கதைக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை இது அப்படி கட்டணும் அப்படி கட்டணுன்றதுக்கு இப்போ அந்த க அந்த காணியை போய் ஒரு ரெண்டு மூணு மா ஒரு மாதத்துக்கு ஒருக்காக திருத்தி இருக்கிறீங்களோ அந்த காணியை போய் பார்த்துருக்குறீங்களா யாராவது அங்கே ஒரு நாள் அது சுரேன் ஒரு நாள் போய் தன்னுடைய ஆக்களை கூட்டிக் கொண்டு போய் முன்னாள் தலைவர் சுரேன் கொண்டு கிளீன் பண்ணியிருக்கிறார் பக்கத்தில் வீட்டில் உள்ள ஆக்கள் நகரசபை ஆக்களை கூப்பிட்டு கிளீன் பண்ணிக்கிறாங்க அங்கே இந்த நேரம் பார்த்தாலும் குப்பை குளங்கள் இருக்கும் தெருவால் போகிறத கூட பொலித்தீன் குப்பை எரிஞ்சு கொண்டு போவாங்க அப்போ இந்த இந்த படத்தை எடுத்து அவருக்கு அனுப்பியிருக்கணும் பாருங்க ஒரு நகரசபையாலேயும் கவனிக்கப்படையில் ஊராக்களாலேயும் கவனிக்கப்படையில் அப்படியே பால் அடைஞ்சு போய் கிடக்கு வேணுன்னா அதுதான் அவ காக மனதை பாதித்தது நாங்கள் வாழ்ந்த பிறந்து வளர்ந்த வீடு சொல்ல தன் தம்பியும் ஏன் வளர்ந்தவர் அப்போ இந்த வீடை இன்றைக்கு பெரிய பெருசாக எல்லாம் கதைச்சி கொண்டு இருக்கணும் தலைவர் அது ரெண்டு எல்லாம் கதைக்கணும் ஆனால் நாங்கள் வாழ்ந்த வீடு அவர் பிறந்த மண்ணை உண்டைக்கு கேவலமாக வச்சு கொண்டுருக்கிறோம் இதை நான் ஒரு கட்டிடம் கட்டி நாங்கள் செய்ய வேண்டிங்க அது என்ன கட்டணுன்றது தீர்மானிக்கிறதாவது தான் இதுவே இல்லை நகரசபை அல்ல நகரசபைக்கு இந்த அதிகாரமும் இல்லை அதை அனுமதிக்க முடியுமோ அனுமதிக்க முடியாதுன்றதுக்கு எங்களுக்கு காரணம் தரணும் காரணம் தந்தால் நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம்

அப்புறம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸில் பொது அமைப்புகளோடு நான் கெச்சுருக்குறேன் இப்போ காசு தாங்கள் கொலெக்ட் பண்ணால் இது ஒரு முக்கியமான கட்டிடம் தாங்கள் என்ன பிள்ளைகளுக்கும் பயன்பட போகுது இப்போ எந்த நேரம் இந்த பிள்ளைகள் வந்து இது நிற்குங்கள் வந்து படிக்குங்கள் நாங்கள் எல்லா இதுவும் செய்யவில்லை அப்படி நல்ல ஒரு வேலை செய்யறீங்கன்னு சொல்லி வெளிநாட்டில் உள்ளாக்கள் பெரும்பாலும் எந்த மாணவர்கள் அவங்க தாங்கள் காசு அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறோம் இப்போ நகரசபைகளுக்கு அந்த கட்டிடத்துக்கு அனுமதி வழங்காததால் நான் சொல்லியிருக்கிறேன் இப்போ நீங்கள் ஆசைச்சு ஏற்க வேணாம் இதா இப்படி கதைக்கிறார்கள் தேசிய தலைவரை பற்றி ஏதாவது இடத்தில் எழுதியிருக்கிறோமோ அல்ல அவருக்கு ஏதாவது மரியாதை செய்யக்கூடிய வைரங்கையாவது அல்ல ஒரு உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலேயாவது ஒரு பொது என்ன ஒரு நினைவு செய்தோ இல்லை நினைவு அனுப்பி செய்திருக்கிறோமோ ஒரு காலம் அது செய்தது கிடையாது தேசிய தலைவர் வாழ்ந்த வீடுன்றது அவர் பிறந்து வாழ்ந்த வீடுன்றது அது எப்பவும் இருக்கும் அது அவருடைய அக்கா மனதுக்குள்ளே இன்னும் இல்லை நினைச்சிருக்கிறார் அது சரியாக வந்தால் உலகத்திலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டிடமாக இது மாறும் ஆக இப்போ இந்த இந்த என்ன ஆடு ரெண்டு ஓன ந மாதிரி சில துள்ளி கொண்டு ஏற்ற தேவையில் அவல் இதில் அந்த அந்த பீளை பற்றியாக நினைக்காதவங்கள் இப்போ இதை பற்றி காய்ச்சி கொண்டுருக்குறாங்க அதில் அவியல் காசு அவியல் இது செய்கிறதுக்கு அல்லது நான் நன்ம சொன்னது மாதிரி அட்லீஸ்ட் ஒரு கிழமே கொறுக்காத்தன்னு போய் திருத்தி இருப்பாங்களோ இப்போ இந்த கிணறு போய் பேருங்கோ கிணத்துக்குள்ள எவ்வளோ அழுக்கள் கிடக்கு எவ்வளோ குப்பைகூலங்கள் கிடக்கு தென்வலியில் அதுகள் எல்லாம் முந்து கிடக்கும் அதை போய் திருத்தி திருத்தி இருப்பினோ சும்மா கேக் கேட்கப்பட்டதுக்கு பிரச்சாரம் செய்கிறதுக்காக அந்த வீடு இருக்குது அது ஒரே ஒரே இருந்த சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் வந்து மண் அள்ளி கொண்டு போகிறாங்க அந்த வீடு வருமா விடுவணுமண்டு இன்னும் என்ன அவனார் ஒரு மண்ணல்லி கொண்டு போகிறதுக்கு அந்த ஆற்றிய ஒரு காணியை நாங்கள் வருமா விட இந்த மண்ணள்ளி கொண்டு போன எந்த ஒரு சிங்களவராவது எந்த ஒரு முஸ்லீம் ஆவது தேசிய தலைவருக்கு எதிராக ஏழு நாடுகள் சேர்ந்து ஏழுக்கு மேற்பட்ட நாடு சேர்ந்து அழி கேட்க நூற்றி அறுபத்தையாயிரம் பொதுமக்களை சுட்டு கொள்ளையக்குள்ள இந்த சிங்களவங்களும் இந்த இந்த முஸ்லீம் மக்கள் குரல் கொடுத்தவர்கள் இது அரசாங்கம் நிம்பாட்டும் அப்போ அவன் வந்து மண்ணள்ளி இப்போ மண் அப்படி மண் எழுறாங்கன்னு இப்போ ஒரு தரமே இல்லை மண்ணள்ளி கொண்டு போகிறாங்க அந்த வீடை வருமா விடும் அந்த காணியை வருமா விட ஒன்றுமோ ஒரு வரலாற்று முக்கியத்துவமாக இந்த இடம் அழிஞ்சு கொண்டு போகிறவங்களை கண்ணுக்கு நான் பார்க்கல அதாவது சரியாக கவலைப்படுற என்ன எவ்வளோ வேதினோடைய நான் சொல்கிறேன் எனக்கு பாருங்கள் என்னுடைய வீட்டில் நான் ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு எனக்கு நகர சபை தடை விதிக்குதுன்னு சொல்லி அது ஒரு உள்நோக்கம் என்று விளங்குது நான் சில விஷயங்களை சொல்லிடலாம் என்னென்றால் ஒரு அரசியல் பழி வாங்கலைன்றது தெரியுது அது உங்களை சொல்ல விரும்பல ஏனென்றது சிவாஜிலிங்கமோ மைரனோ இதில் இதுக்கு ஒரு காரணம் இருக்குது சந்தர்ப்பம் கிடைக்க நான் ஹியூமன் ரைட்ஸ் வந்து கோட்ஸுக்கு போயிக்க இதெல்லாம் சமர்ப்பிப்பேன் நான்